Tiruvallur மாவட்டம் gummidipoondi வட்டம் பெத்திக்குப்பம் பஞ்சாயத்து சாமிரெட்டி கண்டிகையில் வசித்து வந்தவர் சுசிலாமாள். அவர் கடந்த 1982ஆம் வருடம் 96 சென்றும் 1985ஆம் வருடம் 94 சென்றும் மொத்தம் 1 ஏக்கர் 90 சென்டை கணேசன் மற்றும் ஏழுமலையிடமிருந்து வாங்கியுள்ளார். 2012ஆம் ஆண்டு சுசிலாமாள் உடல்நலக்குறைவால் காலமானார். அதன் பிறகு கணேசன் மற்றும் ஏழுமலையின் வாரிசுதாரர்கள் பிரபு, தியாகு மற்றும் ஜெகன் ஆகியோர் அவர்களின் பெற்றோர்கள் விற்பனை செய்த நிலத்தை 1 ஏக்கர் 90 சென்டில் 37 சென்ட் நிலத்தை அபகரிப்பு செய்து 2017ஆம் ஆண்டு போலியான பத்திரப்பதிவு செய்துள்ளதாக சுசிலாமாளின் வாரிசுதாரர்கள் கூறுகின்றனர். இது தொடர்பாக 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் gummidipoondi வட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்களின் நிலத்தை சரியான ஆவணத்தின் அடிப்படையில் விசாரணை செய்து தியாகு மற்றும் ஜெகன் என்பவரிடமிருந்து தங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் சுசிலாவின் வாரிசுதாரர்கள் அப்பகுதி நில அளவையாளர் மூலம் நிலத்தை அளவீடு செய்வதற்காக 2025ஆம் ஆண்டு 75,000 ரூபாய் பணம் கொடுத்துள்ளனர். அதை பெற்றுக்கொண்ட அவர் அரசாங்கத்திற்கு கட்டணம் ஏதும் கட்டாமல் தன்னிச்சையாக தவறான முறையில் அவர்களுக்கு சாதகமாக சர்வே செய்துள்ளார் என்று குற்றம் சாட்டினர்.
நாங்கள் வந்து சரி நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அவங்க பிரச்சனை பண்ணுறாங்களே, நம்ம முதல்ல நம்ம இடம் ஒரு ஏக்கரா 90 சென்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அளக்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் வச்சா அவர் எங்ககிட்டயும் துட்டு வாங்கிக்கின்னு அவர்கிட்டயும் பணத்தை வாங்கிக்கின்னு அவருக்காக தான் சப்போர்ட் பண்ணி இடம் அளக்கிறதுக்கு வந்தா உங்க இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இடம் அளந்து கொடுத்துட்டு எங்க இடம் இல்லவே இல்லை.
இது சம்பந்தமாக சர்வேயரை அலைபேசி மூலம் அழைத்து தாங்கள் கொடுத்த பணத்தை கொடுக்காவிட்டால் புகார் கொடுப்பேன் என்று பாதிக்கப்பட்ட தரப்பினர் கூறியுள்ள நிலையில் 23/7/2025 மாலை 5 மணி அளவில் 50,000 ரூபாயை நேரடியாக வந்து தந்துள்ளனர்.
கொடுத்துருக்கோம். நாங்கள் கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி பேரெல்லாம் வெளியே வேணாம், காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசி சொன்னாங்க.
காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம்,
எங்களுக்கு வந்து முடியணும். தாலுகா ஆஃபீஸ்ல எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
எங்களுக்கு பணம் தேவையில்லை, எங்க பிரச்சனையை முடிச்சு கொடுங்க, எங்களுக்கு சேர வேண்டிய பட்டாவே எங்களுக்கு கொடுங்க.
எங்க பிரச்சனையை முடியணும்.
இதற்கு ஒரு தீர்வு வருமா என்று மன உளைச்சலில் இருந்த குடும்பத்தினர் நேற்று பொன்னேரி சாராட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கியுள்ளனர். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கூறுகையில்,
என்னோட பேர் வந்து காயத்ரி. திருவள்ளூர் மாவட்டம் gummidipoondi வட்டம் பெத்திக்குப்பம் பஞ்சாயத்து வந்து நாங்கள் வந்துருக்கோம். gummidipoondi தாலுக்காய் சரிங்களா. அதில் வந்து எங்கள் ஆயா வந்து 1982 வந்து 96 சென்ட்டும், 85 வந்து 94 சென்ட்டும் வாங்கியிருக்காங்க. மொத்தம் 1 ஏக்கரா 90 சென்ட் வாங்கியிருக்காங்க. அது வரையும் அவங்க 2011 இருந்த வரையும் எந்த பிரச்சனையுமே வராமல் இருந்தது. 2011 எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 12ல இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்தது. எங்கள் அப்பா கொஞ்சம் பார்த்து ஊரில் மதிசெல்லாம் வச்சு பேசும்போது சரி காம்ப்ரமைஸாக ஆனாங்க. எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அவர்கிட்ட வாங்கினவங்க கிட்ட வந்து அவங்க எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை. இப்போ எங்கள் அப்பா இறந்த உடனே மறுபடியும் பிரச்சனை 2017 வந்து அவங்க டாக்குமெண்ட் ரெடி பண்ணி பத்திரம் பண்ணியிருக்காங்க. அது எங்களுக்கு எங்கள் அப்பா வந்து 2023 இறந்தாரு. அது வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. 2019 ஒரு வாட்டி வந்திருக்காங்க, பட்டா பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, இடம் பார்த்து பட்டா கொடுக்கறதுக்காக. அப்போ வந்து நாங்களாம் பிரச்சனை பண்ணி அவர் சர்வேயர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து இந்த இடம் அவங்களுக்கு தான், இது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனது. மறுபடியும் இப்போ வந்திருக்காங்க 2025 வந்து எங்களுக்கு அளந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வச்சோம். நாங்கள் தனியாக வச்சு அளந்து கொடுத்துருங்க, எங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட 75,000 கொடுத்துருக்கோம் நாங்கள் மொத்தமாக அளந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட்டாக்கு தனியாக நாங்கள் காசு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. இப்போ என்ன சொல்றோம், நாங்கள் மீடியாக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இல்லை காம்ப்ரமைஸ் ஆகிக்கலாம், மிஷினுக்கு என்னவோ அது மட்டும் எடுத்துட்டு மீதி அமௌண்ட் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் வந்திருக்காங்க. எங்களுக்கு என்னன்னா எங்கள் காசுல பிரச்சனை, எங்களுக்கு எங்கள் இடம் வந்தால் போதும், மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் எங்களுக்கு தேவையில்லை. ஊர் வந்து சப்போர்ட் இல்லை, எல்லா ஊர் வந்து அவங்களும் சப்போர்ட்டாக தான் இருக்கு. எல்லா ஊர்ல இருக்கவங்க தியாகன்றவர் வந்து அவங்க ஊர் அண்ணன் தம்பிங்க எல்லாருக்கும் அவங்களுக்கு அதை நாங்கள் ஊர்லேயும் கொடுத்துருக்கோம், தாலுக்கா ஆஃபீஸ்லேயும் கொடுத்துருக்கோம். விஓ ஆஃபீஸர் தன்னேரின்னு சொல்லிட்டு திருப்பதின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் முழுக்க முழுக்க காரணமே அவர் மட்டும்தான். நாங்கள் எதனா விஓ ஆஃபீஸ்க்கு எது போனாலுமே இவங்களுக்கு சொத்து இருக்கு, நாங்கள் ஒரு வேலை விஷயமா போனால் கூட இவங்களுக்கு சொத்து இருக்கு, ஃபர்ஸ்ட் வெரிஃபிகேஷன் பண்ணோம், வீட்டோட வந்து ஹவுஸ் விசிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காரணமே அவர் தான் பண்றாரு. இவ்வளோத்துக்கு காரணமே இதுல இருக்கிறது வந்து விஓ ஆஃபீஸர் தல்லேரின்னு சொல்லி திருப்பதி, ஏகாம்பரம், ஏழுமலை, இந்த 3 பேர் இருந்துதான் தாலுக்கா ஆஃபீஸ்ல எல்லா வேலையுமே பண்றது.